சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகன ஐம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதேதனா பேதையர் தம்முடு பிணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமெய்யுறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பற்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு கடவுளை வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமரும் பரதார நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நமச்சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நமச்சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நமச்சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாளர்கள், உடன்பணிவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவரையும் இறைவன் இந்த நலங்களை நல்கி அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். இன்று பிறந்த நாள் காணும் கிருஷ்ணம்மாள் கல்லூரி தமிழ்துறை தலைவர் முனைவரார் சாந்தி, இலக்கியவியல் சங்கீதாவின் அக்கா பிரியா, தீபிகா, மேனகாவின் அண்ணி மாரியம்மாள், செந்தில்குமார், சந்தியாவினப்பா ஐயாசாமி, தீபிகா, கணிப்பொறித்துறை காவியா, வணிகவியல் தனலட்சுமியின் தம்பி முத்துசெல்வன், தாரணியின் தங்கை அருள்மலர், கவிதாவின் அம்மா ராணி ஆகியோரும் மணநாள் காணும் இலக்கியவேல் பத்மினியின் பெற்றோர் செல்வராஜ் செயந்தி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் பகையொழித்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார்முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம்.